நமஸ்காரம் ஆத்மா. நம்ம இந்த உலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா மக்களில் ஏழை, பணக்காரன், நடுத்தர வர்க்கம், இந்த மாதிரி பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. அதே மாதிரி மக்களில் அவங்க விருத்தியை வச்சு ஜாதின்னு ஒன்று உருவாக்கி அது மூலியமாக ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குது. இந்த பொருளாதார ரீதியாக இந்த ஏழை பணக்காரன் இந்த எப்படி ஏற்பட்டது? கடவுள் என்ன பாரபட்ச பார்த்து காட்டுறாரா மக்களில்? அந்த உணர்வு நமக்குள்ள ஏற்படும். ஆனால் கடவுள் பார்த்தோம்னா பிறகு சக்தி யுகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சமமாக கொடுத்தார். சக்தி யுகத்தில் தர்மம் வந்து 110%. அனைவரும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் மக்கள் அனைவரும் நான் ஏழை நீ பணக்காரன் அந்த மாதிரி உணர்வு இல்லாமல் எல்லாரும் சமநிலையாக வாழ்ந்தாங்க. திரேதாயுகம் வரும்போது என்னாச்சுன்னா அதில் 25% அதர்மம், 75% தர்மம் வந்தது. அங்கிருந்து ஆரம்பித்தது ஏற்றத்தாழ்வு. இருக்கிறவன் இல்லாதவன் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக புடுங்க ஆரம்பித்தான். இல்லாதவன் இருக்கிறவன் அந்த வித்தியாசமே இல்லை, எல்லாருமே சமமாக இருந்தபோது சில மக்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்க மற்றவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அவங்களுடைய பொருள், அவங்களுடைய சக்தி எல்லாத்தையுமே இழுக்கின்றது. ஒரு நிலத்துல நம்ம பள்ளம் தோண்டோம்னா ஒரு இடத்துல பள்ளம் தோண்டும், பள்ளம் ஆக ஆக அந்த மண் கொண்டு வந்து கொட்டுமோ இன்னொரு பக்கம் மேடாயிட்டே வரும். அதே மாதிரி எல்லாருக்கும் சமமாக இருந்த சக்தி யுகத்தை திரேதா யுகத்துல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ எடுக்க ஆரம்பிக்கும் போது அது மூலியமாக என்னது ஏழை பணக்காரன் அந்த ஒரு வித்தியாசம் வர ஆரம்பிச்சுது. துவாபர யுகத்தில் 50% அதர்மம், 50% தர்மம். அப்போ என்னாச்சு, இதை இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறவன் மற்றவங்க கிட்ட வந்து புடுங்க ஆரம்பிக்கும் போது இந்த ஏற்றத்தாழ்வு இன்னும் அதிகமாச்சு, ஏழை பணக்காரன் அந்த வித்தியாசம். இன்றைக்கு நம்ம கலியுகத்தில் அதர்மம் 75, 25 தர்மம். அதனால தான் என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு மற்றவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்புகளை இருக்கிறவன் அது எடுத்துட்டே போகிறான். அவன் கோடி கோடியாக சேர்த்துட்டு போகிறான். அத்தனை கோடி வச்சுருந்தா என்ன பண்ணுவான்? 3 வேளை சாப்பிடணும், அவ்வளோதான். நம்ம படுக்க 6 அடி நிலம் வேணும், 3 வேளை சாப்பிடணும். எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் நம்ம அதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது.
பட் ஏன் சேர்த்துட்டு போகிறான்? அவனுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த சுயநலமான சிந்தனை தான் தன் குடும்பம் 10 தலைமுறை சேர்த்துட்டே போகணும். இப்போ நம்ம வந்து நமக்கு தேவையானதுக்கான அதிகமாக நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மற்றவனுடைய வாய்ப்பை நம்ம பறிக்கிற மாதிரி ஆகுது. இந்த பறிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நீ பணக்காரனால அவனுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு கம்மியாகும்போது அவன் ஏழ்மையில் போகிறான், நடுத்தரத்துக்கு போகிறான். எல்லாம் சமமாக அந்த சத்தியுகத்தில் இன்னைக்கு கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா கோடி கோடியாக வச்சுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, கம்மி, அவனுடைய பர்சன்டேஜ் கம்மி, ஆனால் அவங்க அதிகமாக வச்சுட்டு இருக்காங்க. பாம்பேல பார்த்தோம் அப்படின்னா 3000 கோடி 5000 கோடி வச்சுட்டு இருக்க பணக்காரங்க அங்கேயே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சேரியில் பசி பட்டினியோட வாழ்ந்துட்டு இருக்கிறவன் இருக்கான். ரெண்டு பேருமே கடவுளால் உருவாக்கப்பட்டது. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? அவனுக்குள்ள இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு வந்தபோது அந்த ஜாதி அந்த உணர்வு எப்படி ஏற்பட்டது அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அவன் பண்ற விருத்தியை வச்சு ஒருத்தனுக்கு பொருளாதார ரீதியாக அதிகமாக சம்பாதிக்க முடியாது. பிராமண, கஷத்திரிய, வைசிய, சூத்திரன் நான்கு பிரிச்சாங்க விருத்தியை வச்சு. ஆனால் அது மூலியமா என்ன ஆச்சுன்னா, வசதி இருக்கிறவன் வளர்ந்துட்டு போகும்போது இல்லாதவன் இருக்கும்போது இது ஒரு ஜாதியா மாறி இந்த ஜாதி மத பேதங்கள் வர ஆரம்பிச்சுது. ஸோ மனுஷனுக்குள்ள அந்த அஜ்ஞானம் எல்லாமே எதுக்கு காரணம்னா சுயநலமான சிந்தனை. அந்த ஐந்தறிவு படைத்த மிருகத்துக்கு அந்த சுயநலமான சிந்தனை, மனுஷனுக்குள்ள அந்த அவனுடைய ஆழ்ந்த நிலையில அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அதுலேயே நின்று போயிடுறான். நின்று போகிறதுனால இருக்கவங்கிட்ட அவன் இன்னும் அதிகமாக தனக்கு தனக்கு தனக்குன்னு சேர்த்துட்டே போகிறான். இது கடவுள் மேலே தப்பு இல்லை, மனுஷனுக்குள்ள இருக்கிற மாயை. அந்த மாயன்றது எப்படின்னா, அந்த பிறவிகள் எடுக்கும்போது அவனுக்குள்ளேருந்து கொண்டு வந்த அந்த அரக்க குணமான அந்த சுயநலமான குணம், செல்ஃபிஷ் நேச்சர், அது வளர்ந்துட்டு இருக்கும்போது அவன் இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும், தனக்கு வந்து சேர்த்துக்கணும், தனக்கு பிற தான் போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு 100 கோடி 1000 கோடி சேர்த்து வைக்கணும். என்ன பண்ண போறான்? இதை ஒரு பைசா சாகும்போது எடுத்துன்னு போக முடியுமா? ஒரு பைசா எடுத்துன்னு போக முடியாது. அதுதான் ஒரு பெரிய கோடீஸ்வரன் பல கோடி சம்பாதிச்சுட்டு சாகும்போது இந்த சொத்தெல்லாம் நான் தான் கூட எடுத்துன்னு போனோம்னு சொல்லி வந்தார். எல்லாரும் பைத்தியக்காரன் சொன்னான். ஆனால் ஒரு ஞானி சொன்னார், உன்னால் எடுத்துன்னு போக முடியும், ஏன்னா இது எதுவுமே உனக்கு சொந்தமும் கிடையாது, மற்றவங்க கிட்ட நீ பறிச்ச அதை மற்றவங்களுக்கே கொடுத்துடு, அப்போ நீ வந்து இந்த சொத்தை புண்ணியமாக எடுத்துன்னு போக முடியும்னுவாங்க. அந்த மாதிரி நாம் இருக்கிற காலத்தில் என்ன சம்பாதிச்சோமோ அதை மற்றவங்களுக்கு கொடுக்கறது மூலியமா இந்த மலையாக இருக்கிற மண்ணை சரி சரி பண்ணி இந்த பள்ளத்தை மூடுற மாதிரி. அப்போ எப்போ அப்படி மூடுறோமோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நாம் வந்து மற்றவங்க கிட்ட இருந்து பறிச்சது பாவமாக இருந்ததை நம்ம திருப்பி கொடுக்கும்போது அது புண்ணியமாக மாறி பாவ புண்ணியம் கழியும் போது என்ன ஆகும், அதுதான் முக்திக்கு வழிகாட்டும்ன்றது.
இதுதான் நம்ம ஒவ்வொரு மனுஷனும் செய்ய வேண்டிய ஒரு செயல். நம்ம ஆறாவது அறிவை பயன்படுத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம கர்மா கழியணும் அப்படின்னா நாம ஐந்தறிவு படித்த மிருகத்தோட செயலான நம்ம குடும்பத்துக்கு கொண்டு பார்க்கக்கூடாது. கடவுளான அந்த கடவுளுடைய குணம், கடவுள் மொத்த குணம் மொத்த அண்டத்தையே காக்கிறாரு. நம்ம உலகத்துல எல்லா மக்களையும் காக்கிறாரு, எல்லா ஜீவராசியும் காக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்குள்ள இருக்கிற கடவுளுடைய குணங்களை நம்ம வளர்த்துக்கணும். அப்போ இந்த ஏற்றத்தாழ்வுகள் போய் ஏழை பணக்காரன் போகணும், உலகத்துல ஏழ்மையே போகணும் அன்றது கடவுளுடைய கட்டளை. அது போக்குறதுக்கு நாம எல்லாம் முயற்சி எடுக்கணும். நமக்கு என்ன தேவையோ அதை வச்சுன்னு மற்றது ஒரு மனுஷன் இறக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, தான் சொத்து தான் கூட எடுத்துன்னு போகக்கூடிய சொத்தை எடுத்துன்னு போகணும். தான் கூட எடுத்துன்னு போகக்கூடிய சொத்து ஒன்று தான், தான் செஞ்ச பாவ புண்ணியம் தான். ஆனால் பிறவியின் நோக்கம் என்ன, அந்த ரெண்டு பாவத்தையும் புண்ணியத்தையும் இந்த பிறவிலே கரைச்சிடணுன்றது தான். பட் அது எல்லாராலையும் முடியாது. பட் அடுத்த பிறவிலையாவது நம்ம அந்த உணர்வு நமக்குள்ள வரும்போது நம்ம முக்தி மார்க்கத்தை நோக்கி போயின்னு இருக்கோம்னு அர்த்தம். இல்லைன்னா நம்ம வந்து இந்த மிருக செயலான எதோ படித்து எதோ கல்யாணம் பண்ணி எதோ குழந்தை பெற்று அவங்கள வளர்த்து அவங்கள வந்து பேரம்பேத்தி செத்து போகிறாங்கன்னா ஒரு மிருகத்தோட நிறுத்திருக்கான். பிறவி மேலே பிறவி எடுத்துகிட்டே தான் இருப்பான், கடைசி வரைக்கும் அவன் முக்தியே கிடையாது அவனுக்கு. இப்போ நம்ம உணர்ந்தோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தது அட்லீஸ்ட் இந்த பிறவி இல்லைனாலும் அடுத்து வர பிறவிகளை நம்ம முக்தி அடையிறதுக்கான முயற்சிகளில் நம்ம முன்னேறி போக முடியும். அதுதான் பகவத்கீதையிலையும் சொல்லப்படுற விஷயம். அர்ஜுனன் கேட்கும்போது நீ சொல்ற விஷயம்லாம் நான் செய்கிறேன், ஆனால் என்னால் முழுசு அடைய முடியலன்னா அட்லீஸ்ட் இப்போ நீ தெரிஞ்சுட்ட, இனிமேல் நீ பின்னாடி போக முடியாது. ஏன்னா இனிமேல் நீ பண்ற தவறை நீ திருத்திக்கிறதுக்கான பக்குவத்துக்கு ஏற்பட பக்குவம் வந்தாச்சு, இனிமேல் நீ முன்னோக்கி போவ. இதுதான் உண்மையான ஆன்மீகம், நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை உணர்ந்து நம்ம நம்ம கடமைகளை, சமுதாய கடமையை செயல்படுத்தும் போது இந்த கர்மாக்களை நிவர்த்தி பண்ணி இந்த முக்தி அடைய முடியுன்றது கடவுளின் கட்டளையை இது மூலியமா தெரிவித்துக் கொள்கிறேன்.